ஒரு அசலானது வந்து 2 வருஷம் கழிச்சு 4% வட்டி வீதத்தில் கூட்டு வட்டி முறையில் வந்து 2028 ரூபாய் வந்து தருதுன்னா, அப்போ அந்த அசலை வந்து என்னென்னு கேட்குறாங்க. நார்மலாக நம்ம எப்படி போடுவோம்? அசல் இருந்துச்சு, சரிங்களா? 2 வருஷம் கழிச்சு என்னவா மாறுதுன்றது வந்து இங்கே இருக்கும், சரிங்களா? நம்ம ஃபார்முலாலையும் போடலாம், ஃபார்முலாலே போடாமல் ஷார்ட்டாகவும் இந்த மாதிரி எழுதிடலாம். நம்ம ஃபஸ்ட்டு நேற்று அசல் வந்து கேள்வியில் கொடுக்கல, அதை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். வந்து எவ்வளோ வட்டி? 4%. அப்போ என்ன பண்ண, 100 கூட ஆட் பண்ணிக்க வேண்டியதான். 104/100ன்னு எழுதிக்கணும். 2 வருஷம்னால 2 வாட்டி 2 வாட்டி 104/100ன்னு எழுதிக்கோங்க. 2 வருஷம் கழிச்சு என்னவா மாறுது? 2028ன்னு மாறுது. இப்போ இதை நம்ம சால்வ் பண்ணோன்னா நமக்கு வந்து அசல் வந்து நமக்கு வந்து கிடச்சிரும், சரிங்களா? இப்போ இதை கேன்சல் பண்ண ஆகும், ஃபஸ்ட்டு 2 டேபிளில் கேன்சல் பண்ணலாம். இது 52ன்னு வரும், கீழே 50ன்னு வரும். மறுபடியும் 2 டேபிளில் கேன்சல் பண்ணால் மேலே 26, கீழே 25. இப்போ இங்கேயும் அதே தான் வரும். கடைசியில் என்ன கிடைக்கும் நமக்கு? 26 25ன்னு கிடைக்கும். இப்போ principal மட்டும் இந்த சைடு வச்சுக்கிட்டு இந்த பக்கம் போனோன்னா ஆகிடும், ரெண்டுமே வந்து ரெசிப்ராக்கல் ஆகிடும் இல்லையா? 25 வந்து மேலே போய்டும், 26 வந்து கீழே வந்துடும். இப்போ வந்து 2 டேபிளில் கேன்சல் பண்ணால் நான் 26 வந்து நான் 13 அப்படியே பாதி ஆகிடும். 13 2028 என்னவா மாறும்னா 1014, சரிங்களா? அப்படியே பாதியாக மாறிடும். அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த 2 டேபிள் வச்சிங்கன்னா என்னவா வரும்? 507ஆக மாறும், சரிங்களா? கீழே வந்து இந்த 26 என்னவா மாறும்? 13ன்னு மாறிடும். ஓகேவா? இப்போ கீழே வந்து இங்கே ஒரு 13, இங்கே ஒரு 13ன்னு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இதை வந்து 13 டேபிளே அடிக்கலாம் நம்ம. 507 அடிச்சிங்கன்னா என்ன வரும்னா 39 வந்து கிடைக்கும். இந்த 13 வச்சு 39 அடிச்சிங்கன்னா மேலே வந்து 3 இருக்கும், சரிங்களா? அப்போ 25 × 25 என்ன வரும்னா 625 இன்ட்டு மேலே ஒரு 3 இருக்கு இல்லையா? பெருக்குனீங்கன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 1875 கிடைக்கும். அப்படியே ஈஸி தான். நீங்கள் 600ன்னு வச்சிங்களேன், 600 × 3 போட்டால் என்ன கிடைக்கும் நமக்கு? 1800 கிடைக்கும். இங்கே ஒரு 25 இருக்குது, அதாவது 3 வாட்டி 3 25னா வரும் 75. அப்படின்னா கிடைக்கும் 1875 கிடைக்கும். இந்த கொஸ்டின் பேப்பரோட மற்ற சம்ஸோட ப்ளேலிஸ்ட்டும் TNPSCயில் கேட்ட சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் சம்மோட ப்ளேலிஸ்ட்டும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள்.